வணக்கம் தென்னாடுடைய சிவனை போச்சு எந்நாட்டவருக்கும் இறைவாக போச்சு போச்சு ஒரு நமசிவாய் ஏகேஜி சித்தார்த்த பெண்மணியும் ஒரு முருக பக்தர் ஆன்மீகவாதி தேசமும் தெய்வீகமும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து பார்த்தோன்னா ஒருத்தேன் ஸோ இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட்டை வந்து பார்த்தோன்னா அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கேங்களே இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மோடியை வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி நரேந்திர திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக வந்து பார்த்தோன்னா பதவி ஏற்றிருக்கார் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய நெஞ்சார்ந்த வந்து பார்த்தோன்னா நல்வாழ்த்துக்கள் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு நாற்பது தொகுதியும் வந்து பார்த்தோன்னா வின் பண்ணியிருக்காங்க முதலமைச்சர் தமிழோட வந்து பார்த்தோன்னா முதலமைச்சரும் திமுக தலைவருமான திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய நெஞ்சார்ந்தது வந்து பார்த்தா நல்வாழ்த்துக்கள் இருந்து வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி மினிஸ்டர் போஸ்ட்டு திரு எல் முருகன் ஐயா கிடைச்சிருக்கு அவங்களுக்கும் வந்து பார்த்தோன்னா என்னுடைய நெஞ்சார்ந்தது நல்வாழ்த்துக்கள் அண்ட் மோடியோட வந்து பார்த்தினா அமைச்சர்களில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வந்து பார்த்தினா என்னுடைய நெஞ்சான நல்வாழ்த்துக்கள் உங்களால் நிச்சயமாக வந்து பார்த்தினா நாடு வந்து பார்த்தினா வளம் பெருட்டுங்களே நாட்டுக்கு தேவையான தமிழ்நாடு உட்பட பாண்டிச்சேரி உட்பட எல்லாருக்கும் வந்து பார்த்தனா தேவையான எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தினா கிடைக்குன்னு சொல்லிட்டு நான் இறைவன்கிட்ட வந்து பார்த்தினா வேண்டிக்கிறேன் முக்கியமான ஒரு மூணு கோரிக்கைக்காக தான் வந்து பார்த்தனா இந்த ப்ரெஸ் மீட்டு அதில் முதல் வந்து பார்த்தோன்னா கோரிக்கை தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தினா கட்டாயம் ஒரு மூணு கேபினெட் மினிஸ்டரும் வந்து பார்த்தினா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலிமா நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு அவர்களுக்கும் ப்ளஸ் உள்துறை அமைச்சர் ஓ அமித்ஷாஜியை வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கும் நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்ணா இன்னொரு வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை தமிழ்நாட்டுடைய வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு பெரும்பாடு வந்து பார்த்தோன்னா படக்கூடிய தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு பெரும்பாடு வந்து பார்த்தோன்னா வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய படப்போரை இல்லை பட்டு ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா அதுக்காக உழைச்சிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை வந்து பார்த்தோன்னா அவர்களுக்கும் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் வந்து பார்த்தோன்னா கேபினெட் மினிஸ்டர் வந்து பார்த்தோன்னா கொடுக்கணும் அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா தேசிய தலைவராக தேசிய தலைவராக தமிழ்நாட்டில் இருந்து வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் கொடுக்கணும் அது திருமதி வானிதி சீனிவாசன் வந்து பார்த்தோன்னா மேடமாக இருந்தாலும் சரி இல்லை எச் ராஜசி வந்து பார்த்தோன்னா அவர்களாக இருந்தாலும் சரி இல்லை ராதாகிருஷ்ணன் ஐயாவா இருந்தாலும் சரி தமிழ்நாட்டு மக்களுக்கும் வந்து பாத்தீனா உரிய முக்கியத்துவத்தை அமைச்சரவையிலும் வந்து பாத்தீங்கன்னா கொடுங்க கட்சியிலும் வந்து பாத்தீங்கன்னா கொடுங்க அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க தமிழ்நாட்டு அமைச்சரவைகளும் வந்து பாருங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறீங்க அப்படின்றத கேபினெட்டை மினிஸ்டரா வந்து பார்த்தோன்னா கொடுக்கறத வச்சு தான் வந்து தமிழ்நாட்டு மக்கள் டிசைட் வந்து பார்த்தோன்னா பண்ணுவாங்களே அப்போ தான் மத்திய அமை மத்திய அமைச்சரவைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் வந்து பார்த்தோன்னா இணக்கமான ஒரு உறவு வந்து பார்த்தோன்னா ஏற்படும் இந்த உறவு மூலிமா தமிழ்நாடு வந்து பார்த்தினா நல்லது ஒரு வளர்ச்சி வந்து பார்த்தோன்னா பெரியும் ஆன்மீகம் வந்து பார்த்தோன்னா வளரும் இந்து மதமும் வந்து பார்த்தோன்னா வளரும் அப்படின்றத இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன் நன்றிக்கிறேன் இல்லை முருகர் தியானத்தில் வந்து உங்ககிட்ட சொல்லி இல்லைங்களா இல்லை எனக்கு அந்த முருகப்பெருமானை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா உணர்த்துவாங்களே இது முருக பக்தர்களுக்கு எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா தெரியுங்களேன் முருகன் கனவுல வந்து நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை வந்து பார்த்தோன்னா உணர்ச்சுட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பாங்களே இதை பண்ணுங்கள் இதை பண்ணாதீங்க இங்கே போங்க இங்கே வாங்க சம்திங் இந்த மாதிரி நிறைய முருக பக்தர்களுக்கு நிறைய சிவனடியார்களுக்கு உணர்த்திட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பாரு நானும் வந்து பார்த்தோன்னா ஒரு முருக பக்தர் தான் எனக்கு இந்த இந்த வந்து பார்த்தோன்னா இந்த லோகம் நல்லா இருக்கணும் இந்த மக்கள் நல்லா இருக்கணும் இங்கே ஆன்மீக மாடல் வந்து பார்த்தோன்னா உருவாகணும் இங்கே வந்து பார்த்தோன்னா நம்ம தான் வந்து தமிழ்நாடு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இந்திய இந்தியா வந்து பாத்தீனா ஆண்டு இருக்காங்க உலகத்தை வந்து பாத்தீனா ஆண்டு இருக்காங்க தான் தமிழ் கடவுள் வந்து பாத்தீங்கன்னா முருக பெருமானே வந்து பாத்தீங்கன்னா சொல்றமே அப்பேர் பட்ட வந்து பாத்தீங்கன்னா முருக பெருமானுடைய ஆட்சி வந்து பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்கும் உலகம் முழுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வர்ணம் ஸோ நான் இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக மருதமலை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கேங்களே அப்படி இருக்கும்போது முருகப்பெருமான் எனக்கு உணர்த்தின ஒரு விஷயங்கள் இன்றைக்கி இப்படி ஒரு விஷயத்த வந்து பார்த்தோன்னா இந்த ப்ரஸ்மோட்டி மூலிமா வந்து பார்த்தினா தெரியப்படுத்தணும் அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான வந்து பார்த்தீங்கன்னா அந்த முன்னுரிமை அந்த முக்கியத்துவத்தை வந்து பார்த்தினா மோடி அமைச்சர்களில் கிடைக்கணும் அப்படின்ற விஷயத்தை ஒரு முருக பக்தராக வந்து பார்த்தினா நீங்கள் தெரியப்படுத்தணும்னு சொன்னார் அதை தான் ஏன் தெரியப்படுத்துகிறேன்